வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் தமிழர் அறம் நிறுவன தலைவர் திரு ராமசாமி ஐயா இணைந்திருக்கிறார். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து மொழிப்போர் தியாகிகள் தினம் தமிழகத்துல அதற்கு பின்னால இருக்க வரலாறை தெரிஞ்சுக்கலாம் தான் உங்க கூட நம்ம பேசுறோம்.
ஆமாம், ரொம்ப சரியான தருணத்தில் கேட்டீங்க. இன்றைக்கு ஜனவரி 25 மொழிப்போர் தியாகிகளுக்கு முதல்ல நாம் வீர வணக்கம் செலுத்துவோம். அந்த முதல் இந்திய எதிர்ப்பு போர் என்பது 1938 தமிழ் அறிஞர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட போர். அந்த போர். அதை அடுத்து 1965 மாணவர்களால் நடத்தப்பட்ட இந்திய எதிர்ப்பு போர் அது. அந்த இந்திய எதிர்ப்பு போர் என்பது தமிழ்நாட்டிலே ஜனவரி மாதம் 25ஆம் தேதி தொடங்கி மார்ச் மாதம் இரண்டாவது வாரத்திலே அந்த இந்திய எதிர்ப்பு போர் நிறைவடைந்தது. அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே ஈவே ராமசாமி இந்தியை ஆதரித்து அன்றைக்கு இருந்த பக்தவசலம் அரசாங்கத்துக்கு கடுமையான நெருக்கல் கொடுத்து போராட்டம் நடத்தக்கூடிய மாணவர்களை சுட்டு வீழ்த்த வேண்டியதானே, இந்த துப்பாக்கி எதற்கு இருக்கிறது, 4 காளிகளை சுட்டு வீழ்த்த வேண்டியதானே என்று ஒரு நிர்பந்தம் அழுத்தத்தை ஈவே ராமசாமி அன்றைக்கு பக்தவசலம் அரசுக்கு வழங்கினார்.
65 அந்த
65. இதன் மூலமாக மொத்தம் தமிழ்நாட்டிலே 700க்கும் மேற்பட்டவர்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அரசாங்கத்திலே இருக்கிற புள்ளி விவரம் என்பது மிக குறைவானது தான்.
70 போட்டிருந்தாங்க.
70 என்பது அல்ல, 700க்கு மேலே இன்னொரு ஜீரோ, இன்னொரு பூஜ்ஜியத்தை அதில் நாம் சேர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் உண்மையானது. இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்பது மாணவர்களால் தொடங்கப்பட்ட அந்த போராட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகம் தன்னை இணைத்துக் கொண்டது. ஒரு கட்டத்தில் அந்த போராட்டம் வாபஸ் வாங்கிட்டார் அண்ணாதுரை. ஆனால் மாணவர் அமைப்பின் சார்பிலே போராட்டம் தொடரும் என்று அறிவித்து அந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்தினார்கள். அப்ப ஈவே ராமசாமி தொடங்கி அண்ணா வரையில இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் ரெண்டகம் செய்வதிலே ஒருவருக்கொருவர் பஞ்சை இல்லை என்ற அந்த நிரூபணத்தை தான் நம்ம அங்கே பார்க்க முடியும். அந்த போராட்டத்தை காட்டி கொடுத்தவர்களில் அண்ணாதுரையும் ஒருவர். அந்த போராட்டத்திற்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று மாணவர் இயக்கத்தை அன்று அவர் காட்டி கொடுத்தார். இந்த மொழிப்போர் வரலாறு என்பது ஒரு பெரிய நீண்ட வரலாறு. மொழியின்றி மனிதன் இல்லை, மனிதனின்றி மொழி இல்லை. அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் 1800ல் 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்திலே உலகத்திலே பிரெஞ்சு நாட்டிலே ஆங்கிலம் ஆட்சி மொழியாக இருந்தது. அங்கே நெப்போலியன் தலைமையில் ஏற்பட்ட சமூக மாற்றத்தை அடுத்து அந்த நாட்டிலே ஆங்கிலம் தடை செய்யப்பட்டது. அதே போல பங்களாதேஷிலே உருது மொழி தடை செய்யப்பட்டு வங்க மொழி ஆட்சிக்கு வந்தது. இந்த நடைமுறைகளையெல்லாம் திராவிட இயக்கத்தில் குறிப்பாக பேரறிஞர் என்று சொல்லக்கூடிய அண்ணாவுக்கு அந்த புரிதல் என்பது மிக மிக குறைவு அல்லது இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த மொழி பிரச்சனையிலே, மொழிக் கொள்கையிலே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு என்று ஒரு தனியான கொள்கை கிடையாது. இந்த மொழிக் கொள்கையிலே ராஜாஜி என்ன கொள்கையை பின்பற்றினாரோ அதே கொள்கையைத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் பின்பற்றினார்கள். இந்தி எவர் நெவர், இங்கிலீஷ் எவர்.
இந்தி வேண்டாம் ஆங்கிலம் வேண்டும் என்று சொன்னார்களே தவிர தமிழுக்கு அங்கே என்ன வழிவகை செய்தார்கள்? ஆகவே தமிழ் வாழ்க என்று இவர்கள் கோஷமிட்டதெல்லாம் ஒரு வேஷத்துக்காகத்தான். மொழி பிரச்சனை என்பது அவ்வளவு ஒரு சாதாரண பிரச்சனை அல்ல. இந்த மொழிக்காக உலகத்திலேயே மிகப்பெரிய அளவு உயிர் ஈகம் செய்த நாடு தமிழ்நாடு. ஆனால் 4 மாணவர்களை பலி கொடுத்து பங்களாதேஷிலே 1939 ஐநா சபையிலே உலக தாய்மொழி நாள் முன்மொழிவை அவர்கள் முன்மொழிந்தார்கள். அது 2000-த்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதியை உலக தாய்மொழிகள் நாள் என்று இன்றைக்கு கொண்டாடுகிறோம். அதை விட 100 மடங்கு தியாகம் செய்த தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தார்கள் இவர்கள்?
அது வந்து பங்களாதேஷ்ல அவங்க போராட்டம் பண்ணனாலதான் உலக தாய்மொழி.
ஆமாம் ஆமாம், அவங்க போராட்டம் நடத்தி 4 மாணவர்கள் அன்றைக்கு சுட்டு டாக்கா பல்கலைக்கழகத்தை சுட்டு வீழ்த்தப்பட்டார்கள். அந்த முழக்கத்தை தான் அவர்கள் ஐநா சபையிலே எழுப்பி அவர்கள் வந்து ஐநா சபையிலே அங்கே அங்கீகாரமாய் பெற்று இன்று வரையில் நாம் வந்து பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி உலக தாய்மொழிகள் நாளாக கொண்டாடி கொண்டு வருகிறோம். ஆகவே தாய்மொழிக்கு இவர்கள் இரண்டும் செய்கிறார்கள் என்பதற்கு ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு, நீங்கள் அண்டை மாநிலத்திலே கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, மராட்டியம் போன்ற மாநிலங்களிலே இன்றைக்கு இந்தியாவில் பெரும்பாலான மாநிலங்களிலே அவரவருடைய தேசிய இனங்களுடைய தாய்மொழியில தான் கல்வி கற்பிக்கப்படுகிறது. 1 முதல் 5 வரையில. 6க்கு மேலே ஒரு மொழி பாடத்தில் ஆங்கிலமோ பிரெஞ்சோ இந்தியோ எதை வேணாலும் கற்றுக்கொள்ளலாம். ஆனால் தமிழ்நாட்டில் அந்த வாய்ப்பு என்பது மறுக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக 102 தமிழறிஞர்கள் சாகுமணி வரை உண்ணாநிலை போராட்டம் நடத்தினார்கள். அந்த போராட்டத்தில் கருணாநிதி அன்றைக்கு நீதியரசர் மோகன் தலைமையில் ஒரு கமிட்டியை நியமித்து அவர் கொடுத்த அறிக்கையை குப்பை கூடையில போட்டுவிட்டார். அந்த அறிக்கை இன்று வரையில் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. உண்டு
அந்த அறிக்கை எது சம்பந்தமானது?
தாய்மொழி கல்வி சம்பந்தமான அறிக்கை 1999 நீதியரசர் மோகன் தலைமையிலே அந்த ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி என்று நான் நினைக்கிறேன், சாகும் வரை 102 தமிழறிஞர்கள் உண்ணாநிலை போராட்டத்தை தொடங்கினார்கள். அந்த போராட்டத்தை தொடக்கம் முதல் இறுதி வரையில் கலந்து கொண்டவர்கள் முன்னணி களப்பணியாளர்களை நானும் ஒருவன். அப்பொழுது என்னோடு சில தோழர்களும் இருந்தார்கள், அவர்களும் இன்றும் இருக்கிறார்கள். ஆகவே அந்த போராட்டத்தை கண்டு அஞ்சி நடுங்கிய இனத்துரோகி கருணாநிதி நீதியரசர் மோகன் தலைமையிலே ஒரு கமிட்டி அமைத்தார். நீதியரசர் மோகன் இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களையும் சுற்றுப்பயணம் செய்து அந்தந்த மாநிலங்களிலே கல்வி, தாய்மொழி கல்வி எப்படி பயிற்றுவிக்கப்படுகிறது என்று பார்த்து, உண்மை தாய்மொழி கல்வியெல்லாம் அங்கே 1 முதல் 5 வரையில் பயிற்றுவிக்கப்படுகிறது, 6ஆம் வகுப்பிற்கு மேலே பெரிதொரு மொழி நீங்கள் பயிற்றுவிக்கலாம் என்று அவர் ஒரு பரிந்துரை கொடுத்தார். பரிந்துரை கொடுத்து அவர் இதை சட்டமாக்க வேண்டும் என்று சொன்னார். ஆனால் இனத்துரோகி கருணாநிதி சட்டமாக்குவதற்கு பதிலாக இது ஒரு அரசாணை போட்டு தனியார் பள்ளி முதலாளியிடத்தில் நான் வந்து அரசாணை தான் போட்டிருக்கிறேன், நீங்கள் இதை எதிர்த்து வழக்காடி தடையாணை பெற்று நீங்கள் வழக்கம் போல் கொள்ளையடிப்பதற்கு உங்களுக்கு வழிவகை செய்திருக்கிறேன் என்று இந்த இனத்துரோகி கருணாநிதி அன்றைக்கு அதை செய்தார்.
ஓ, அப்போதான் மாறுது.
இப்ப பிரைவேட் பள்ளிக்கூடங்கள்ல வந்து ஆங்கிலம் சொல்லிக் கொடுக்கறதுனா சொல்லி கொடுத்துக்கலாம்.
ஆமா ஆமா, 99 தொடக்கம். இது இந்திய தமிழ்நாட்டிலே தனியார் பள்ளி 84 எம்ஜி மாக்கோ ராமச்சந்திரன் இருக்க முதலமைச்சராக இருக்கிற பொழுதுதான் தமிழ்நாட்டில் கல்வி தனியார் மயமான தொடக்கம். தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை நீங்கள் இந்த 57 ஆண்டு கால திராவிட இயக்க வரலாற்றை எடுத்து பார்த்தால் இவர்கள் தமிழர்களுக்கு, தமிழுக்கு, தமிழ்நாட்டிற்கு செய்த கேடுகள் அதிகம். நீங்கள் காவிரி நீர் பிரச்சனையாக இருந்தாலும் கச்சத்தீவாக இருந்தாலும் துரோகங்களை தொடங்கி வைத்தவர் கருணாநிதி என்றால் அதை நிறைவு செய்தவர் ஜெயலலிதா.
இப்போ இந்த மொழிப்போர் தியாகிகள் குறித்து நம்ம பேசிட்டு இருந்தோம். அதுல நிறைய பேரு உயிரிழந்திருந்தாங்க, நிறைய பேரு தீ குளிச்சிருந்தாங்க.
ஆமா ஆமா ஆமா
அந்த மாதிரி நான் நிறைய படிச்சேன். நீங்க அதை படிச்ச போதோ இல்ல நீங்க அந்த காலகட்டத்துல இருந்து சின்ன பையனா இருந்திருப்பீங்க, அப்போ அதனுடைய அனுபவம் அந்த நேர காலகட்டம் எப்படி இருந்தது?
ஆமா, நல்ல சரியான கேள்வி. நான் அந்த 1965 நான் 8ஆம் வகுப்பு படித்து 3ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தேன். நாங்கள் எங்கள் ஊரிலிருந்து ஒரு சுற்றுலாவிற்கு பக்கத்தில் இருக்கிற மனோகரா என்ற ஒரு பகுதிக்கு வந்தோம். அங்கு இந்திய எதிர்ப்பு போராட்டம் மிக தீவிரமாக பேருந்துகளை மறித்து நடத்தி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது எங்களையும் இறங்க வைத்து இந்தி ஒழிக அப்படி என்று முழக்கமிடுமாறு எங்களை கூறினார்கள். நாங்கள் இந்தி ஒழிக என்று முழக்கமிட்டோம். அப்போ அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்பது தமிழ்நாடு பூராவும் மிகப்பெரிய அளவில் நினைத்து பார்த்தால் அப்படியே பெருமிக்கக்கூடிய அளவில் அது ஒரு திருவிழாவாக கொண்டாடப்பட்ட போராட்டம். ஒரு சாதாரண போராட்டம் அல்லது, ஒரு திருவிழாவாக கொண்டாடப்பட்ட அனைத்து மக்களுடைய ஆதரவோடு கொண்டாடப்பட்ட போராட்டம் அந்த போராட்டம். அந்த போராட்டங்கள் நீங்கள் சொல்ல மாதிரி நஞ்சுண்டு செத்தவர்கள், துப்பாக்கி குண்டுக்கு பலியானவர்கள், அவர்களெல்லாம் இன்றைக்கு வந்து ஒன்றும் பெரிய அளவில் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாலோ அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாலோ மொழிப்போர் தியாகிகளுக்கு அவர்கள் செய்த தியாகத்துக்கு ஏற்ப ஒரு அங்கீகாரம் என்பது தமிழ்நாட்டில் இல்லை என்பது வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம்தான்.
இப்போ அவங்களுடைய குடும்பத்தினருக்கெல்லாம் வந்து போதுமான இது
இந்த மாதாந்திர ஊதியத்தை கொடுக்குறாங்களே தவிர அவங்களுடைய பேர்ல ஒரு பல்கலைக்கழகம், ஒரு பேருந்து நிலையத்துக்கு அவருடைய பேர் வைக்கிறது, இப்படி இந்த பக்கம் அவங்களை முன்னெடுத்தா தானே அந்த மொழியை காக்க வருவாங்க. திராவிட இயக்கங்களுக்கு தமிழை காப்பதை விட தமிழை அழிப்பதில் தான் அதிக ஆர்வம் உண்டு. அதனால தான் இன்றைக்கு முதலமைச்சர் 5300 ஆண்டு முன்னாடியே தமிழர்கள் இரும்பை பயன்படுத்தினார்கள், வரலாறுகள் பூரா தென்னிந்தியாவில் இருந்து தொடங்குகிறது என்று இன்றைக்கு பேசுகிறாரே, இவர்கள் தான் நாங்கள் சங்க இலக்கியங்களை எல்லாம் திராவிட இலக்கியங்கள் என்று தொகுக்க போறோம் என்று சொன்னவர்கள். எங்களை போன்றவர்கள் கொடுத்த கடுமையான விமர்சனத்துக்கு பணிந்து இல்லை இல்லை, திராவிட இயக்க இலக்கியங்கள் வேற, சங்க இலக்கியம் வேற என்று அன்றைக்கு அறிவித்தார்கள். அதனால் இவர்கள் வந்து இவர்களை எந்த அளவுக்கு நாம் அப்புறப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு தமிழ் மொழிக்கு, தமிழருக்கு, தமிழ்நாட்டிற்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு நிலைமை உருவாகும். இங்கே இவர்கள் வந்து வேற்றினத்தவர்கள் தமிழ்நாட்டில் பொறுக்கி தென்பதற்காக இந்த ஈவே ராமசாமியை தூக்கி பிடிக்கிறார்கள். ஈவே ராமசாமியினுடைய பிம்பம் இன்றைக்கு உடைபட்டிருக்கு.
அந்த மொழிப்போர் அந்த நடந்த காலகட்டத்துல ஈவேரா அவர்களுடைய பங்கு என்னவாக இருந்தது?
ரொம்ப சரியாக கேட்டீங்க. இந்த மொழிப்போர் உச்சத்தை எட்டிய நிலையில் ஈவே ராமசாமியினுடைய பங்களிப்பு என்னவென்றால், இந்தி மொழி எதிர்த்தவர்களை சுட்டு கொல்ல வேண்டியதுதானே, காவல்துறை அதிகாரியிடம் இருக்கிற துப்பாக்கி எதற்கு இருக்கிறது என்று கேள்வி கேட்டு பக்தவலாசலம் ஆட்சிக்கு நெருக்கடி கொடுத்து மாணவர்களை சுட்டு தள்ள சொன்னவர் தான் இந்த ஈவே ராமசாமி. ஈவே ராமசாமியிலிருந்தா
ஆனா அவர் தானே 38ல வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல அவர் பங்கேற்றாரு.
அவரும் அல்ல, அதுவும் ஒரு போலியான பிம்பங்கள் தான். 38ல சிவானந்த அடிகள் தான் அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தொடங்கினார். மறைமலை அடிகள், திருவிகா போன்ற தமிழ் அறிஞர்களால் தொடங்கப்பட்ட போராட்டம் அந்த போராட்டம். ஈவே ராமசாமி அதுல வந்து கலந்து கொண்டார். அப்ப கலந்து கொண்டதற்கு தான் அங்கதான் அந்த முழக்கங்கள் வைக்கிறாங்க. மறைமலை அடிகள் வைக்கிறார் தமிழ்நாடு தமிழருக்கே என்று. அதை அங்க இருந்தவர்கள் எல்லாம் ஈவே ராமசாமி சொன்னார்னு எல்லாரும் ஈவே ராமசாமி சொன்னார். அது உண்மையிலேயே சொன்னது மறைமலை அடிகள், நாவலர் சோமேந்திர பாரதியார் தான். ஈவே ராமசாமிக்கு தமிழ்நாடு தமிழர் வாழ்வு, தமிழ்நாடு தமிழருக்கு என்ற முழக்கத்துக்கு தொடர்பு கிடையாது. ஆனா இன்று சில பேர் சில அல்லக்கைகள் அதை சொல்லுகிறாங்க. வரலாற்றில் எப்பொழுதும் பொய் என்பது பொய், உண்மை என்பது உண்மை. பாவாணர் அடிக்கடி குறிப்பிடுவார், என்னையும் உண்மையும் எப்போதும் மேலே மேலே என்று. இன்றைக்கு அதில் ஒரு பகுதியாக தான் ஈவே ராமசாமி இன்னைக்கு அம்பலப்பட்டு போய் நிற்கிறார். எந்த விஷயத்திலும் திராவிட இயக்கம் என்பது இரவல் புத்தியில் உள்ள இயக்கம். அதற்கு நான் உங்களுக்கு சில உதாரணத்தை நான் சொல்கிறேன். உயிர் தமிழுக்கு உடல் மண்ணுக்கு என்று சொன்னவர் வந்து சீபா ஆதித்தனார். மாநில சுயாட்சி என்று சொன்னவர் வந்து கே.ஆ.பே. இவர் ம.பொ. சிவஞானம். அதே போல மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு அப்படி என்று சொன்னது பாவாணர். அதை பெரியார் சொன்னதா சொல்றாங்க. பாவாணர் என்ன சொன்னாரு? மானம் அறிவு நியாயமோடு ஒழுக்கம் மனிதருக்கு அழகு என்று சொன்னார். இவங்களுக்கு தேவையான வரிகளை எடுத்துக்கொண்டு தேவையற்ற வரிகளை தள்ளி இதை பெரியார் சொன்னாரு. பெரியார் சொன்னார், பெரியார் ஈவேரா சொன்னார், ஈவேரா சொன்னார் சொல்லி ஈவேராவுக்கு இவர்கள் ஏன் அந்த பிம்பத்தை உருவாக்குறார் என்றால், வேற்றினத்தவர்கள் இங்கே பொறுக்கி தீம்பதற்காக. நீங்க இப்ப நடந்த சமீபத்தில் நடந்த seeman வீடு முற்றுகை பாருங்க. இது முன்கை எடுத்ததெல்லாம் யாரு? ஆனா அவர் அவளுக்கு அந்த அளவு அந்த அவர்களுடைய அளவுக்கு நான் தரந்தாண்டு பேச விரும்பலை. இந்த அல்லக்கைகள் எல்லாம் இதாயிடும், இது ஒளிந்து போயிடும். திராவிட இயக்கங்கள் இன்னைக்கு வந்து கலண்டு போய் நிற்கிது. உண்மைதான் வெல்லும்.
இல்ல, இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல திமுகவின் பங்கு ரொம்ப அதிகமானது அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் சொல்றாங்க இல்லையா?
திமுகவின் பங்களிப்பு இருக்கிறது, நாங்கள் இல்லை என்று ஒத்துக்கொள்ளவில்லை. ஆனால் அந்த போராட்டத்தை அண்ணாதுரை எப்படி முடிவு கொண்டு வந்தார்? போராட்டம் முடிவுற்றது என்று அண்ணாதுரை அறிவிக்கிறார். மாணவர்கள் இல்லை, போராட்டம் தொடரும் என்கிறார்கள். அப்படி உங்களுடைய யோக்கியதை என்ன? இது உண்மையா பொய்யா பேசு. திமுகவுக்கு பங்கு இருக்கு, அதை வச்சுதான் அவங்க ஆட்சியே வந்தாங்களே. அது நீங்க எங்கும் தமிழ் எதிலும் தமிழ், நீங்கள் தமிழுக்கு என்ன யோக்கியதை இருக்கு? தமிழ் எங்க இருக்கு? கோயில்ல இருக்கா, நிர்வாகத்தில் இருக்கா, நீதிமன்றத்தில் இருக்கா, பள்ளிக்கூடத்தில் இருக்கா? ஒரு மொழியை நீங்கள் பயன்படுத்தினால்தான் அந்த மொழி நிலைத்து நிற்கும். தமிழ் மொழி எங்கே பயன்பாட்டில் இருக்கிறது? தமிழுக்கு நீங்க செய்கிற சேவை என்ன?
நீங்கள் அப்படி பார்த்தால் 4ஆம் தமிழ்ச்சங்கத்தை தொடங்கிய பாண்டித்துரை தேவருக்கோ, தமிழிசை சங்கத்தை தோற்றுவித்த ராசாசர் முத்தையா செட்டியாருக்கோ, நாடக தந்தை என்று போற்றக்கூடிய சங்கரதாஸ் சுவாமிகளுக்கோ தமிழ்நாடு அரசு என்ன சிறப்பு செய்திருக்கிறது? அவருடைய பாடம் எங்கே இருக்கிறது? வ.உ. சிதம்பரனாருக்கு என்ன சிறப்பு செஞ்சிருக்கீங்க? இப்ப இவர்களை விட எல்லாம் நீங்க பெரிய ஆளுகளா? ஈவே ராமசாமியோ, அண்ணாதுரையோ, கருணாநிதியோ, எம்ஜிஆரோ, ஜெயலலிதாவோ இந்த மறைமலை அடிகள், தொல்காப்பியர், திருவள்ளுவர், பாண்டித்துரை தேவர், ராசாசர் முத்தையா செட்டியார், சங்கரதாஸ் சுவாமிகளை விட நீங்க சாதிச்சு கிழிச்சது என்ன சொல்லு? அப்ப நீங்க வந்து வந்தேரிகள் சுகமா சாப்பிடுவதற்கு இந்த அதிகாரமெல்லாம் போக போகிறது என்று தெரிந்து கொண்டு அல்ல கைகள் பூரா அலறுது. இந்த அலறெல்லாம், இந்த அலற சத்தத்தை நாங்கள் அடக்கி விடுவோம். நாங்கள் இதில் இப்ப என்ன சொல்கிறோம் என்று சொன்னால், ஆரிய தத்துவங்களை, திராவிட கருத்தியல்களை வெல்வதற்குரிய ஆயுதம் தமிழ் தேசிய அரசியல்வாதிகளிடத்தில் இருக்கிறது. எங்களுக்கான தத்துவம் என்பது தொல்காப்பியம், திருக்குறள், மார்க்சியம். இன்றைக்கு மார்க்சியத்தையும் திருக்குறளையும் கையில் நாங்கள் வைத்திருக்கிறோம். நீங்கள் திராவிட கருத்தியலையும் ஆரிய கருத்தியலையும் வைத்திருக்கிறீர்கள். இந்த கருத்தியலுக்கு உட்பட்ட கருத்தியல் தான் அந்த கருத்தியல். 3000 ஆண்டு காலமா ஆரிய கருத்தியல் தமிழ் கருத்தியலோடு மோதி வெல்ல முடியாமல் இன்று சில பகுதிகளை எங்களது என்று சொல்கிறார்கள். ஆனா திராவிட கருத்தியல் 10 நிமிஷத்துக்கு நிக்காது.
இந்த மொழிப்போர் தியாகிகள் பத்தி என்னுடைய பள்ளி பாட புத்தகங்களை நான் படிச்ச மாதிரி எனக்கு தெரியல. அந்த மாதிரி எதுவுமே பெருசா நம்ம வைக்கல.
தெரியல, வைக்கல, பாடம் புத்தகம்.
அதுதான் நான் கேட்கிறேன். அந்த மாதிரிதான் வந்து தொடர்ச்சியாக இருந்துட்டே இருக்கு.
இதுதான். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழனுக்கு எந்த சிறப்பும் வந்துடக்கூடாது, எல்லா வேற்று மொழி இனத்தவர்களுக்கு தான் வரணும். மொழிப்போர்ல கலந்து கொண்டவர்களுக்கு அவர்களை பற்றிய பாட புத்தகத்திலே இல்லை பாருங்க. நீங்க சொல்றீங்க, ஓ அப்படி இருந்தாலும் ஒரு வரி ரெண்டு வரி இருக்கும். ஆனா இது இந்த
இல்ல, இந்த வரலாறை நான் படிச்ச மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா அது தீ குளிச்சாங்க அப்படின்றப்போ அது கண்டிப்பா மனசுல பதிஞ்சிருந்திருக்கும்.
இல்ல, ஆமா, இது மாணவர்கள்,
ஆனா அது அந்த மாதிரி ஒண்ணு இருந்த மாதிரி எனக்கு தெரியல, அதனால கேக்குறேன்.
இது உண்மைதான். இது மாணவர்களுக்கு இந்த வரலாறுலாம் எடுத்து சொன்னா இந்த திராவிட இயக்க தலைவர்கள் ஈவே ராமசாமி, அண்ணாதுரை, கருணாநிதி பிம்பங்கள்லாம் உடப்பட்டு போகும். வேலுநாச்சியார் வரலாறையோ, மருது சகோதரர்களுடைய வரலாறையோ, நீங்க மறைமலை அடிகள் வரலாறையோ, வ.உ. சிதம்பரனுடைய வரலாற்றை சொன்னா அந்த வரலாற்றுக்கு அந்த தியாகத்துக்கு ஈடு இணை உள்ளதா ஈவே ராமசாமியும் அண்ணாதுரையும் கருணாநிதியும்? அவர்கள் எங்க இருக்கிறார்கள்? இந்த மொழி எப்ப தோன்றிய மொழி? தமிழ் மொழிக்கு, தமிழ் இனத்துக்கு தலைமை ஏற்கக்கூடிய தகுதி இந்த திராணியற்ற தகுதி இல்லாத ஸ்டாலினுக்கு உண்டா? உனக்கு எப்படி அந்த தகுதி வரும்? எங்களுடைய இனத்தினுடைய பெருமை என்ன, சிறப்பு என்ன, வரலாறு என்ன? வந்தேரிகள் நீங்கள் இங்க வந்து வசமா வாழ்க்கை நீங்க தமிழருக்கு நன்றி கடன் பற்ற வேண்டிய நீங்கள் தமிழர்களுடைய சாதி ரீதியாக பிரித்து விட்டு அழித்து கொண்டு வேடிக்கை பார்க்கிறீர்கள். இனிமே தமிழர்கள் விழித்துக் கொண்டார்கள். இது இப்ப இந்த விழிப்புணர்வு என்பது ஏற்கனவே நாங்கள்லாம் தொடர்ந்து இந்த போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம் ஈவே ராமசாமியை பற்றி.
இன்னைக்கு தோழர் seeman வந்து அதை ஒரு நொறுக்கி இருக்கிறார் என்று தான் நான் சொல்வேன். நான் இது ஒரு வரலாற்று நிகழ்வோடு ஒப்பிட்டு கூறவும் நான் முற்படுகிறேன். காரல் மார்க்ஸும் ஏங்கல்ஸும் பாயர் பாக்கு கெகலோடு கணக்கு தீர்த்து கொண்டார்கள். எப்படி கணக்கு தீர்த்து கொண்டார்கள் என்றால், இயக்கவியல் பொருள் முதல்வாதம் கருத்து பொருள் முதல்வாதம் என்ற அந்த சித்தாந்தத்திலிருந்து இவர்கள் பொருள் முதல்வாத கண்ணோட்டத்தோடும் இயக்கவியல் கண்ணோட்டத்தோடும் வருவதற்கு அவர்களுடைய சித்தாந்தம் தடையாக இருந்தது. அவர்களோடு முதலில் நாங்கள் கணக்கு தீர்த்து கொண்டு வெளியேறினோம் என்று மார்க்சும் ஏங்கல்ஸும் குறிப்பிடுவதை போல ஈவே ராமசாமியினுடைய சித்தாந்தம் கருத்தியல் தமிழ் மொழிக்கும் தமிழருக்கும் தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்கும் மிக பெரும் தடையாகவும் மிக பெரும் இழிவாகவும் இருந்தது. அதை உடைத்தெறிந்ததாக நான் பார்க்கிறேன். ஒன்று. ரெண்டாவது, இந்த ஆரிய திராவிட அரசியல் சூழ்ச்சியை தமிழருடைய எழுச்சியால் நாம் வெல்ல முடியும். தமிழருடைய ஒரு ஓர்மை வேண்டும். சாதி ஒளிந்து தமிழர் இன ஓர்மை பெற்று இவர்களை தூக்கி வீச வேண்டும். இன்றைக்கு உலகம் முழுவதும் நான் குறிப்பிடுவதொன்று, 21வது நூற்றாண்டு தேசிய இனங்களின் எழுச்சி நூற்றாண்டு. இன்றைக்கு அமெரிக்காவிலே அதிபர் ட்ரம்ப் வந்திருக்கிறார்கள் என்றால் என்ன காரணம்? அங்கே ஒரு தேசிய இன எழுச்சி, வெளியாரை வெளியேற்று என்ற முழக்கம் அங்கே முன்னுக்கு வந்திருக்கிறது. இங்கே தமிழ்நாட்டில் அந்த முழக்கங்கள் வர வேண்டும். அப்பொழுதுதான் தமிழர்கள் வாழ முடியும். தமிழ்நாட்டில் இருக்கிற கல்வி நிறுவனங்கள், அரசியல் அதிகாரம், வணிக அதிகாரம் எதுவுமே தமிழரிடத்தில் இல்லை. தமிழர்கள் இன்றைக்கு ஒரு அடிமைகளாக இருக்கிறார்கள். இந்த நிலை நீடித்தால், இப்பொழுது நடப்பது ஒரு இறுதி யுத்தம். இதில் ஆரியர்கள் திராவிடர்கள் ஒரு அணியாகவும் தமிழர்கள் எதிரணியாகவும் இருக்கிறோம். இந்த யுத்தத்தில் தமிழர்கள் தோற்றால் அமெரிக்க ஆஸ்திரேலிய பழங்குடிகளாக மாற்றப்படுவார்கள். வென்றால் தமிழர்கள் உலக மக்களால் உலக நாடுகளால் பாராட்டை பெறக்கூடிய ஒரு காலம் வெகு விரைவில் வரும். தமிழர்கள் நிச்சயம் வெல்வார்கள். அதற்கான சூழல் இன்றைக்கு வந்துவிட்டது. இன்றைக்கு திராவிட இயக்க அல்லக்கைகள் எல்லாம் அலறி போயிருக்கிறார்கள். இதுதான் யதார்த்தமான உண்மை. இன்றைக்கு இந்த மொழிப்போர் தியாகிகளை இவர்கள் எந்த அளவுக்கு மதிக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அண்ணாதுரை இந்த மாணவர்கள் போராட்டத்திற்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்கிறார். ஈவே ராமசாமி காவல்துறை அதிகாரம் இருக்கிற துப்பாக்கியை கொண்டு சுட்டு தள்ளுங்கள் என்று சொல்கிறார். அப்ப மொழிப்போர், மொழி இந்தி எதிர்ப்பதிலே திராவிட இயக்க அந்த கருத்தியலில் திராவிட இயக்க சித்தாந்தவாதிகளுக்கு எந்த பெரிய அளவு பங்களிப்பில்லை. ஆனால் கலந்து கொண்டார்கள், அவர்கள் இது பண்ணார்கள் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
இவ்வளவு நேரம் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றி.